அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட அசோக்கை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை பிடிக்குமா, இல்லை வெள்ளன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட பித்தாரி பேயை பிடிக்குமா, இல்லை வீணா போன நீலாம்பரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நீலாம்பரியோட பேச்சை கேட்டு காட்டுக்கு கொண்டு போயிட்டு நம்மளோட துர்காவை வெற்றிகரமாக வந்து நம்மளோட நீலாம்பரி பலி கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக வந்து நம்மளோட கனகதுர்கை அம்மனோட ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அமானுஷ்யம் நம்மளோட நீலாம்பரியை ரெண்டாவது பௌர்ணமியில் கொல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்குது. இந்த பக்கம் நம்மளோட நீலாம்பரியோட அடிமையான பித்தாரி பையும் வெளியே வந்துருந்தனால நம்மளோட நீலாம்பரியோட உயிரை காப்பாற்றுறதுக்காக ஒரு பாதுகாப்பு வளையத்தையும் போட்டு விட்டுருக்கு. இனிமேல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எபிசோடு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து நம்மளோட பித்தாரி பேயும் நம்மளோட கனகதுர்கை அம்மனோட அமானுஷ்யமும் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று நேருக்கு நேராக மோதிக்க போகுது. எப்படின்னா நம்மளோட நீலாம்பரியை கொல்றதுக்காக அமானுஷ்யம் போயிட்டுருக்கு. ஆனால் இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, நம்மளோட துர்காவை உண்மையாகவே கொன்னுட்டாங்களா இல்லையா, இல்லை பலி கொடுத்துட்டாங்களா இல்லையான்னு தெரில. கௌரி சீரியலில் துர்கா இல்லைன்னா துர்காவோட அந்த கௌரி சீரியலோட சுவாரஸ்யமே கெட்டு போய்டும். ஏன்னா துர்காவை வச்சு தான் சீரியலே கொண்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா கௌரி பாப்பாவுக்கு நம்மளோட பவர் எல்லாம் காட்டிட்டாங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்மளோட கனகதுர்கை அம்மன் துர்காவை பலி கொடுக்குற வழியும் அமைதியாக இருந்துட்டாங்க. அது என்ன நடக்குது அடுத்து நடக்குதுன்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அமானுஷ்யமும் பித்தாரி பேய் யுத்தத்தில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.